இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகதீசன் அமர்ந்தவ அமர்ந்த சபையிலே அகதீசனாய் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற பேராசானாய் பெருங்கருணை வடிவமாய் உயராசானாய் உயர்கருணை வடிவமா உத்தம வழியிலே சத்திய யுகம் மலர நித்தியம் நிகரில்லாமல் வழி நடத்துகின்ற நித்திய சபை அமர்ந்த சத்திய சீலனே அகத்தியத்தின் திருப்படி பணிந்து கணங்களை எல்லாம் வணங்கி கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணங்களின் நாயகனை வணங்கி தவக்கோலம் சிவக்கோலம் கண்டமர்ந்த விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி ஆதி சிவ பொக்கிசத்தின் வழியாக முதலாசி அருள்கின்ற ஆத்தி சூடியை சூடி அமர்ந்த ஞான போதினியாம் ஔவை அன்னையை வணங்கி நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் உயர் உன்னத உத்தம நிகழ்வு கண்டு காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியத்தை வென்றவனே மகாவீரன் என்கின்ற உன்னதமான உயர் தத்துவத்தை நாமமாக கொண்டமர்ந்த மகாவீரரை பணிந்து குருமலை எனும் ஆற்றல் மிகுந்த சிறுதளத்திலே சிறுமலையிலே இருந்து பேராற்றலாய் பெருமிதமாய் அமர்ந்திருக்கின்ற நற்சபையின் சூழல் கண்டு பொற்சபையின் சூழல் கண்டு பொன்னம்பல உயர் சபையின் கோ சூழல் கண்டு சித்தன் சுவடு பட்ட நெறிகளிலே சித்தனை ஆட்கொண்டு சிவமாய் அவனுடன் வந்து அமர்ந்த தவசி தம்பிரானை வணங்கி தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி சிவவன சித்த பெருமக்களை வணங்கி சர்ப்ப சித்தனாம் பாம்பாட்டியை வணங்கி அருணகிரிநாதனை வணங்கி அற்புத நு நுழைவாயில் பிரபஞ்ச ரூபனாய் அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த அகத்தியத்தை வணங்கி கருட பகவானை வணங்கி அத்துணை பேராற்றல்களையும் வணங்கி பெருமிதமான உயர் உன்னதமான உத்தமமான சிவகூரையிலே சித்த மகா கூரையிலே பிரபஞ்ச கூரையிலே தென்திக்கு நோங்கி அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை வணங்கி கொடி மரங்களை வணங்கி நற்சபையின் வளாகங்களை வணங்கி இறையாம் சிவத்தை வணங்கி சிவ திருவடி வணங்கி முக்கத்து முக்கோடி ரூபமாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சிவலிங்கத்தை வணங்கி சீர்மிகும் எல்லையை காத்து வருகின்ற பாலதிரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற பாலாம்பிகையாய் அமர்ந்திருக்கின்ற வாழை தேவியாக அமர்ந்திருக்கின்ற வழி நடத்தி வந்த வாழை தேவியாம் வடக்கு வாயில் செல்வியை வணங்கி, வலதுடை சாஸ்தாவை வணங்கி, சைவ கருப்பை வணங்கி, சபையோர் அனைவரையும் வணங்கி, கொடிமரம் சூழ் தவம் காண்கின்ற அற்புதமான ஆற்றல்களை வணங்கி, உயர் சபையிலே உன்னத சபையிலே உத்தம சபையிலே நடந்தேறிய அற்புதமான நிகழ்வுகளை கண்டு தேவாதி தேவர்களும் சித்தர்களும் வணங்கி நிற்கின்ற அற்புதமான காட்சி தவழுகின்ற இத்தலமதிலே இத்தமலமே பதினாலு லோகங்களிலும் இருந்து வந்தமர் தவம் காண்கின்ற அற்புதமான சூழல்கள் நிலகி நிலவி வருகின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த அனுக்கிரகம் மிகுந்த ஆசீர்வாதம் நிறைந்த அருளாசி பேராசி பேரானந்த சிவ ஆசி பதினோராயிரம் யுகமாக கண்ட தவ ஆசியை ஒட்டுமொத்தமாக அகத்தியம் எனும் அற்புதமான வார்த்தைக்குள்ளே அடக்கி அமர்ந்திருக்கின்ற பெருமுனியாம் பேராற்றல் கொண்ட ஒரு முறையாம் பெருங்கருணை வடிவமா வடிவமைத்து அமர்ந்த வாரி வழங்கி உயர் நூல் தந்தருளிய உயர் சித்தமான சித்தனாம் ஆசானாம் அகத்தியத்தை அற்புதத்தை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அருந்தவம் பெருந்தவம் பெருமகா சிவதவம் இருக்கின்ற சித்தர்களின் தேவர்களின் கூட்டத்திற்கு இடையாக நற்சபையை நாடி வந்து பொற்சபையை நாடி வந்து பொன்னம்பல சபையை நாடி வந்து நற்சபையின் வழி நடக்கின்ற நற்சீடர்களை நற்சீடர்களை தவம் காண அனுமதிக்க அகத்தியத்தின் திருவடி பற்றி நிற்கிறோம், திருத்தால் பணிந்து நிற்கிறோம். அகத்தியம் வருக, அற்புதமாக அனுக்கிரக அனுமதி ஆசியை அருள்க. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பெருமகா பிரபஞ்ச சித்த சிவ நிலையை வசமாக்கும் வாசி பெருநாள் திதிவிழா கடல் நிலை கண்டபொழுதும் அது நிஜ நித்திய நிலை கொண்ட திதிநிலையாய் அகத்தியன் மாற்றி அமைத்து சற்சங்க நிகழ்வு பெருவிழா நிறைவு காணும் வரை அத்திதி தனை அமர் நிலையில் அமர வைத்து அமரர் சபையில் சிவமகா சபை ஆசானோடு இணையாய் நற்கதி மோட்சகதி வழங்கும் நிலைதனை நீட்டித்து அமர்ந்த அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
அருள் பெருமகா இறை ஒளிவெள்ளம் பாய்ச்சுகின்ற அவ்வெள்ளத்தினிடையே ஆதவன் மறைந்து நிற்க இறை குளிரது சித்தனது உபதேச நிலைகளால் அது வெப்பநிலை கண்ட பொழுதும் உள்ள குளிர் நிலையாய் ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் அமர்ந்த அருள் நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்வோடு வந்து அமர்ந்தோம் சித்தன்.
அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
சிவவெப்பம் தவழும் இச்சபைதனிலே ஆசானின் குளிர் நிலைதனை உள்ளுக்குள் உணர்நிலை கொண்டு ஏற்ற அமர்வோனுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அம அமரர் சபை தலைவனாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் இறை நிறைக்கு ஆசிகள் வழங்கி மகிழ்வோம்.
அகத்தீசாய அகத்தீசாய நமக. அகத்தீசாய
அவ் இறை நிறை நிலையோடு இணை நிலை கண்ட தேவிக்கும் இணையாசிகள் வழங்கி மகிழ்ந்து அருள் பிரவாக ஊற்றெடுக்கும் அற்புதமான இக்கானகம் காணா சபைதனிலே கானகம் கண்ட நிலை கொண்டு அமர்ந்த சித்தனின் மைந்தனாம் அவன் பயண நிலைக்கும் பேராற்றல் கொண்ட அனுக்கிரக அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
இந்நிலைகளை தாங்கி நிற்கும் சிவமகா சபையின் செல்ல குழந்தைகளாய் அகத்தியனின் புத்திரர்களாய் வாரிசுகளாய் வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் யாம் ஐயன் திருவடி தொட்டு வணங்கி ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
வாசினால் கண்ட சபைதனிலே தேவர்களோடு சித்தர்களோடு சிவத்தோடு அகத்தியனோடு பதினெண் சித்தர்களோடு தவம் காண அகத்தியன் யாம் அனுமதியும் ஆசியும் நல்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தன் சொல் கேட்டு அமரவென்று அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.